ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து யூடியூப்பில் வந்து சரியாக வீடியோ போடுறதில்ல, என்னென்னு கேட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து எனக்குள்ளே வந்து நிறையா பிரச்சனை இந்த மாதிரி வந்து நிறையா போயிட்டுருக்கு. அதனால் வந்து சரியாக வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட முடியல என்னால். நானும் ட்ரை பண்ணுறேன் வீடியோ போடுறதுக்கு, ஆனால் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுது. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வீடியோ வந்து ஏன்னா வந்து போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடியோ தான் போட்டிருப்பேன். ரீசெண்டாக எதுவுமே எடுக்கலை. ஆனால் பழைய வீடியோ தான் எடுத்து போட்டிருப்பேன். வீட்டு வீடியோ வந்து கேட்டிருக்கிறீங்க, வீட்டில் நடக்கிறது போடுங்க அப்படின்னு சொல்லி போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ நம்ம வந்து யார்கிட்ட நல்லா பழகுறதுனே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா பழகுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரம் 2 வாரம் நல்லா பழகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மைண்டுக்குள்ளேயே நம்மளை வந்து கொண்டு வர பார்க்குறாங்க. அதனால் வந்து யாருனாலே முடியாது அவங்க மைண்டுக்குள்ளே. உங்களுக்கே ஒரு மூளை இருக்குது, எக்ஸ்ட்ரா 2 மூளை எதுக்கு? இல்லை தெரியாமல் கேட்குறேன், கரெக்டுங்களா இல்லையா? பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பேச வேண்டாம், புரியுதுங்களா? நீங்கள் வந்து அப்படியே விட்டுறலாம், நினைக்கவும் கூட கூடாது. நான் வந்து இப்போ அப்படி தான் இருக்கிறேன். ஒருத்தர்கிட்ட பேச பிடிக்கல அப்படின்னா நான் வந்து நினைக்க மாட்டேன், புரியுதுங்களா? அப்படியே விட்டுருவேன். அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா தெரிஞ்சுமே வந்து நம்ம வந்து போகக்கூடாது. அதனால் வந்து நான் விலகிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உண்மை. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நான் யார் கூடயும் வந்து அந்தளவுக்கு க்ளோஸாக இருக்க மாட்டேன் நான். ஏன்னா வந்து நிறையா அடி வாங்கிட்டேன். வீட்லேயுமே கொஞ்சம் பிரச்சனை, அப்புறம் வெளியே எங்கே போனாலும் எங்கே போனாலுமே பிரச்சனை வருது. அதனால தான் என்னால் சரியாகவே வீடியோ போட முடியல. அதனால தான் நீங்கள் வந்து எதுவும் நினச்சிக்க வேண்டாம், வீடியோ ஏன் போடுறதில்ல அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போது எல்லாருமே கேட்குறீங்க, அதனால் வந்து சொல்கிறேன். வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரு இல்லைன்னா சென்னை போகலான்ட்டு ஒரு முடிவு எடுத்துருக்கிறேன். வேலைக்கு வந்து கூப்பிட்ருக்குறாங்க, சென்னையில் வந்து கூப்பிட்ருக்குறாங்க. எங்கள் அக்கா பையன் வேறு அங்கே இருக்கிறான். அவனுமே வந்து சொன்னான், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்தான். வந்துட்டு அங்கே வாங்க மாமா, வேலை வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 2 முடிவாக இருக்கிறேங்க, என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளைய வச்சு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே நம்ம எதனால் பழகுறோம்? நம்மளுக்கு வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க அப்படி தான் நம்ம பழகுவோம். நீங்களே இருந்தாலும் அப்படி தானே, நம்ம நம்பி தானே பழகுறோம், கரெக்டுங்களா இல்லையா? ஏன் இப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
யூஸ் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு விஷயம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா இந்த காலத்தில் எல்லாருமே அப்படி இருக்கிறாங்க. நல்லது பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிக்குவாங்க, ஆனால் வந்து அதை வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் பண்ண மாதிரி காட்டிக்குவாங்க. இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து பண்ணுறத வந்து நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து யார்கிட்டையும் சொல்லாமையே நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமையே இருந்துடலாம். எதுக்கு பண்ணிவிட்டு நாம் எதுக்கு நம்ம சொல்லி காட்டுறதுக்கு நாம் எதுக்கு பண்ணணும்? அதனால தான் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த சூழ்நிலையுமே வந்து நான் வந்து அந்த அளவுக்கு இப்போ நடந்த மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்புறேன் இல்லைங்க, அதனால் நான் சொல்கிறேன். நான் எனக்குள்ளே நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லலாமா வேண்டாமான்ட்டு இருக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டு நல்லா ஒர்க்குக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க, வீடியோ போடுறதுக்கு அப்டேட் பண்ணுறேன், பார்க்கலாம்.